உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. என்னடா வேலை ஆக்கிற இடத்துல இந்த குளத்தோட்ட வீடியோ போட்டிருக்கேன்னு நினைப்பீங்க. ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பெரியப்பா தவறுனால வந்து நிறைய வேலைகளும் பெண்டிங் ஆகி போச்சு, பொருளாதார சிக்கல் வேறு, அதனால் வேலைக்கு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு. இப்போ ஏன் இந்த சூழலையும் இப்படி ஒரு காணொலி வந்து போடுறேன் அப்படின்னா, இன்றைக்கி வாட்ஸ்அப் தளங்களில் ஒரு பதிவு வந்து வைரல் ஆகிட்டுருக்கு. இது வரைக்கும் எனக்கு ஒரு 20-25 ஃபோனுக்கு மேலே வந்துருச்சு. இந்த மாதிரி பட்டியல் வெளியேற்றம் கிடச்சிச்சாம்லனே, கன்னிச்சாமி அவர்களோட பேர் போட்டு வந்திருக்கனே, உண்மையானே அப்படின்ட்டு ஃபோனுக்கு மேலே ஃபோனாக வந்துட்டு இருக்குது. அதை அட்டன் பண்ண முடியல. சரி, ஒரு காணொலியை போட்டு விட்டோம்னா மக்கள் வந்து உண்மைத்தன்மையாக பொய்யான தகவலா அப்படின்றது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு தான் இந்த வேலை சூழல்லையும் வந்து நான் அந்த காணொலி வந்து நான் போட்டு வரேன். அதாவது பட்டியல் வெளியேற்றம் வந்து நேற்று வந்து அரசாணை வந்து மத்திய அரசு வந்து வெளியிட்டதாகவும், அதற்கு நன்றி கூட்டம் அறிவிக்க போகிறதாகவும், அதுவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடியிலேருந்து எல்லாத்தையும் வரவேற்கிறதுக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து வாங்க அப்படின்னு அப்போ கன்னிச்சாமி அவர்கள் வந்து பதிவு பண்ணதாகவும் அவரோட நம்பர் போட்டு ஒரு தகவல் வந்து வாட்ஸ்அப் தளங்களில் போயிட்டுருக்குது. இது உண்மையில் கிடையாது, பொய்யான தகவல் அப்படின்றதான் உண்மை. சரிங்களா? பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை இந்த 2024 தேர்தலில் அஜெண்டாவே கிடையாது. இது சம்பந்தமான விரிவான காணொலி நேரலையில், அதாவது இன்று இரவு 9 மணிக்கு, அப்படி இல்லைன்னா நாளை இரவு 9 மணிக்கு என்னோடய நேரலையில் வந்து கண்டிப்பாக நான் அது வந்து விளக்கம் கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன் காரணம், எதனால் அப்படின்றது வந்து நான் விரிவாக நான் அடுத்து வந்து பேசுகிறேன். அதனால் வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய இந்த தகவலை வந்து யார் வந்து நம்ப வேணாம். ஏன்னா பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான எந்த ஒரு முகாந்திரமும் எந்த ஒரு முன்னெடுப்புமே நடக்கலை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நடந்த அந்த கூட்டத்தொடரோட வந்து எந்த ஒரு அறிவிப்புமே அறிவிக்கலை. அப்படினால வந்து பட்டியல் வெளியேற்றம் வந்து இந்த டிசம்பருக்குள்ளே கிடச்சிரும் அப்படின்னு கன்னிச்சாமி அப்பா வந்து ஒவ்வொரு மேடையிலும் பேசுனது அது உண்மை தான், இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் அது பட்டியல் வெளியேற்றம் நடக்காது. இப்போ நடக்கிறதுக்கு 100க்கு 99% வாய்ப்புகள் கிடையாது அப்படின்றதான் நமக்கு தெரிஞ்ச தகவல் வரைக்கும். இது சம்மந்தமாக நான் அடுத்து நான் வந்து விரிவாக வந்து பேசுகிறேன். அதனால் வந்து இந்த வாட்ஸ்அப் தளங்களில் வரக்கூடிய தகவலை ஒருபோதுமே தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் வந்து நம்ப வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் தளங்களில் வரதெல்லாம் நீங்கள் இது அப்படி நியூஸ் வெளியிட்டிருந்தால் கண்டிப்பாக எல்லா ஊடகங்கள்லையுமே வந்திருக்கும். சரிங்களா? வாட்ஸ்அப் தளங்களில் ஒரு விஷயம் வருது அப்படின்னா ஊடகங்களை வந்து பாருங்கள். ஊடகங்களில் வந்து ஒரு விஷயம் வந்து இதை போட்டாங்க அப்படின்னா மட்டும் நம்புங்க. அதை விட்டுட்டு வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய தகவல் முழுமையாக எதையுமே நம்பாதீங்க அப்படின்றத இதனால் கேட்டுக்கிறேன். கன்னிசாமி பாவுக்கு வந்து தொடர்பு கொண்டேன், தொடர்ந்து பிஸி பிஸின்னு வந்துச்சு. இப்போ பார்த்தா அவரோட நம்பரே வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. சரிங்களா? ஆனால் அவர் இதை டைப் பண்ணி அனுப்பலை. அவருக்கு பிடிக்காத நபர் யாரோ ஒரு சிலர்கள் வந்து இந்த இதை வந்து பதிவு பண்ணி அனுப்பிச்சிருந்துருக்காங்க. இது சம்மந்தமாக நான் கரிகாலன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டியல் கோரிக்கைக்காக இப்போ ஒரு சில ஆர்கனைசேஷன்லாம் அவங்களோட கன்னிசாமி அப்பா ஓட்ட சேர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. யதார்த்தமாக ஒரு 3 தினங்களுக்கு முன்பு மதுரையில் நான் பார்த்தேன். அப்படி பார்க்கும்போது வந்து இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு வந்து அழுத்தம் கொடுக்கும் விதமாக வந்து ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து நம்ம பண்ண போகிறோம் தம்பி அப்படின்ற மாதிரி கரிகாலன் கூட நம்மள்ட்ட சொன்னாங்க. அந்த அண்ணன்ட்ட நான் இப்போ தொடர்பு கொண்டு கேட்டேன். கேட்டதுக்கு அவர் ஒரு சில தகவல் வந்து கொடுத்துருக்காரு. அந்த ஆடியோவும் இதில் போடுறேன், கேட்டுக்கோங்க. அதனால் வந்து வாட்ஸ்அப்பில் வந்த அந்த தகவல் வந்து உண்மை கிடையாது. அதனால் யாரும் வந்து நம்ப வேண்டாம். பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை வாய்ப்புகள் இல்லை அப்படின்றதான் உண்மை. இது சம்மந்தமாக பட்டியல் வெளியேற்ற எதனால் பெண்டிங்கில் கிடக்குது, எதனால் வந்து இவங்க நிறைவேற்றலை அப்படின்ற பற்றி விரிவான காணொலி வந்து அடுத்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் நான் நேரலையில் வந்து பதிவு பண்ணுறேன். நன்றி. இப்போ கரிகாலன் அண்ணன்ட்ட தொடர்பு கொண்டு கேட்டேன். ஏன்னா கன்னிசாமி போட்டால் அவர் தான் இப்போ ரீசெண்டாக இருந்தாங்க. அவங்க வளரும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அண்ணன் பேரும் டக்குன்னு வரல, அவங்கெல்லாம் இருந்தாங்க. அதனால் வந்து இப்போ கரிகாலன்ட்ட கேட்ட தகவல் வந்து நம்மள்ட்ட சொன்னதை வந்து இப்போ அந்த ஆடியோ நான் போடுறேன், கேட்டுக்கோங்க. நன்றி. ஹலோ,
சொல்லு தினேஷ்.
எங்கே இருக்கியா?
ஊர்ல தான், எங்கே தான் இருக்கேன் தினேஷ். என்ன பண்ற?
அப்படியா? இந்த ஒரு வாட்ஸ்அப்ல ஒரு விஷயம் வந்து பரவாயில்ல போயிட்டு இருக்குது. கன்னிசாமி அப்பா வந்து பட்டியலிட்டு தோட்டம் வாராரு அப்படின்னு.
சரி சரி. ஆமா, அது காலையிலேயே.
ஆமா, நீங்க தான் அன்னைக்கு அந்த பட்டியலிட்டுற சம்பந்தமா இப்ப நீங்க தான் அவரை எல்லாம் வந்து ஆர்கனைஸ் இப்போ மதுரைக்குள்ள ஏதோ ஒரு இது பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த பட்டியலிட்டுறதுக்கு சம்பந்தமா அன்னைக்கு பார்த்துட்டு வந்தல்ல.
ஆமா ஆமா
சரி, அதான் சரி கூட இருக்கீங்களே, அதான் கன்னிசாமி அப்பாவை கூப்பிட்டு அவர் பிஸி பிஸின்னு வந்துச்சு.
ஆமா.
அதே ஆ
அதாவது தினேஷ், அதாவது பட்டியல் வெளியேற்றம் நடைபெற்றதாகவும் அதற்கு பாரதத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி, அமித்ஷா, தமிழகத்தினுடைய அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பாளர் அண்ணாமலை இவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி தெரிவிக்கிற மாதிரி ஒன்றை போட்டு அவருடைய படத்தையும் போட்டு கன்னிசாமி படத்தை அவருடைய அலைபேசி நம்பரும் போட்டிருக்கிறாங்க.
ம் ம் ம்
எண்ணும் போட்டு இப்படி போட்டு விட்டுருக்காங்க.
ம்
இது வந்து
ம்
இயலாதவனுடைய செயல்.
ம்
ஒண்ணுமே முடியலன்னு வச்சுக்கேன்.
ஆ
அவங்களோட ஒரு தற்குறியான இந்த இந்த செயல் வந்து இது வந்து ஒரு பெருசால ஒண்ணும் இல்லை. அதான் அவங்களுக்கு அவனே வந்து மண்ணள்ளி போடுற மாதிரி.
ஆ அதான் ஏன்னா இப்போதைக்கு பட்டியலிட்ட அந்த அஜெண்டாவே இல்லைன்ற மாதிரி தான் நம்ம தகவல் வந்துச்சு.
அதாவது ம் ம் ம்.
அது நம்ம கூட எந்த அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்குமோ அதனால கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எப்பா நான் ஒண்ணு சொல்றேன், சொல்ற கேளு தம்பி.
ம் ம். இந்த ஆடியோ வெளில கொண்டு போவா?
பா அது
இந்த ஆடியோ வெளில கொண்டு போவா?
தாராளமா கொண்டு போ.
ஆ சரி சொல்லுங்க. ஏன்னா கேட்டுக்கிறோம்ல.
நான் ஏப்பா நான் ஒருத்தனை மாதிரி முகத்தை மறைக்கிறதோ அடையாளத்தை மறைக்கிறதோ அப்படிலாம் போட மாட்டேன்.
ம் ம்
பெத்தவனா இருந்தா கூட அவனை நேருக்கு நேரம் கேள்வி வைப்பேன். சரிண்ணா தப்பு, அதுக்கப்புறம் வந்து எந்த மயிர் வந்துட்டு போடான்ட்டு போயிருவேன்.
ம் ம்.
புரிஞ்சுக்கிட்டியா?
சரிண்ணே.
இப்ப நான் என்ன சொல்றேன், பாரதிய ஜனதா கட்சி சங்கி, அதற்கு துணை நிற்கிற கரிகாலனும் சங்கி, கன்னிசாமியும் சங்கி.
ம் ம்
அப்ப எல்லாருமே சங்கினா இங்க தமிழ் தேசியவாதி, தமிழர் நலத்துல தமிழர் ஆட்சின்னு சொல்றவன் வந்து பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்காம இருந்தானா? எவன் சொல்லுவா? ஒரு அமைப்பு சொல்லுவா, இப்ப நம்ம சமூகம் சார்ந்த ஒரு அமைப்புல வந்து RSS அந்த கைக்கூலிகளை நான் ஆதரிக்கல அப்படிங்கிற ஒத்த நபரை நீ எனக்கு அடையாளப்படுத்த நீ பார்ப்போம். அடையாளப்படுத்த முடியுமா தம்பி?
இல்ல இல்ல, அது எல்லாருமே அரசாங்கம் வரும்போது
தேர்தல் நான் என்ன சொல்றேன், தேர்தலுக்கு கூவி கூவி நின்றுட்டு தனிச்சு போட்டிடுறது, பிறகு போய் மறுபடியும் வந்து RSS ஆதரிக்க போறேன், பாரதிய ஜனதா கட்சி ஆதரிக்க போறேன் அப்படிங்கிறது. தேவேந்திர குல அரசாணை வந்து இந்திய வரலாற்று ஒரு சமூகத்தினுடைய வரலாறு என்பது பாராளுமன்றத்தில் சட்டமானது எந்த சமூகத்துக்கு இருக்கு?
அது உண்மைதான்.
மானுடவியல் ஆய்வறிக்கை வந்து வாரணாசி பல்கலைக்கழகத்தோட ஆய்வு முடிவுகள், மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தோட ஆய்வு முடிவுகள், ஐயா தேவ ஆசீர்வாதம், ஐயா குருசாமி சித்தனுடைய ஆய்வு முடிவுகள் வந்து மானுடவியல் ஆய்வறிக்கையாக வந்து அது சுமதியோட மேடத்தில் அவங்களுடைய பார்வைக்கு சென்று அவங்க வந்து அதை கல ஆய்வு பண்ணி கிராமந்தோறும் மருதநில மக்கள்னா யாரு, அவர்களுடைய வரலாறு என்ன, அவர்களுடைய வாழ்வியல் என்ன என்பதை வந்து பலதரப்பட்ட வந்து இலக்கணம், இலக்கியம், காப்பியம், இரண்டாவது கல்வெட்டு ஆய்வுகள், பிறகு கல்வெட்டு ஆய்வாளர்களுடைய இயக்குநர்களுடைய அறிக்கை, மற்றும் இந்த மக்களுடைய வாழ்வியல், அந்த எல்லாம் ஒன்று திரட்டி தானப்ப அங்க பாராளுமன்றத்தில் சட்டமாச்சு.
ஆமா.
இல்ல 10 மாவட்டத்தில் உள்ள பள்ளைங்க தான் ஓட்டு போட்டு அங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடியை வந்து பிரதமர் ஆக்கிட போறானா?
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
எப்ப அவங்களோட பார்வை என்ன, பாரதிய ஜனதா கட்சியோட பார்வை என்ன? இந்து மதத்தோட ஆணிவேர், ஆன்மீகத்தினுடைய முதுகெலும்பு மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இன்றைய இருக்கிற சிவனாக இருக்கட்டும், பார்வதியாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், தெய்வானையாக இருக்கட்டும், கடவுள்கள் அத்தனை பேரும் மல்லர்னு சொல்லப்பட்டிருக்கலப்பா. சரி, அது கூட விடு, வரலாற்றுல வந்து நீ அப்படி இப்படி இலக்கியத்துல அது இருக்கு இது இருக்குன்னு புருடா விடுவேன். இன்னைக்கு வாழ்வில வாழ்ந்துகிட்டு இருக்குது யாருப்பா?
அது நம்ம தான் இருக்கோம். இப்ப நம்ம
மதுரையில சிவனும், ஏப்பா மதுரையில சிவனும் பார்வதியும் அவனோட மகனான முருகனை கொண்டு வந்து தெய்வானை திருமணம் முடிச்சு மறு வீட்டுக்கு யாரு வர்றாங்க? பிரியாவிடை விட்டு போறது யாரு? சிவனும் பார்வதியும் தானே. வாழ்வில வாழ்றது யாருப்பா?
நம்ம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இதை பெருமையா சொன்னா நம்ம அதில் மாட்டோம். இப்ப மெயினான கோரிக்கை நம்ம பட்டியல் வெளியிட்டு என்ன, அதுக்கு எதுவுமே இது வரைக்கும்
நான் என்ன பட்டியல் வெளியேற்றம் வந்து நான் இந்த அங்க ஆரம்பிச்சேன் இங்க ஆரம்பிச்சேன் நான் தான் இந்த பொட்டத்தனமான கேள்விக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியாது.
இல்ல அப்படி கிடையாது, எல்லாருமே
தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடியில வந்து வெள்ள மக்கள் வந்து வந்து பசியாலும் பட்டினியாலும் அவன் வெள்ளப்பெருக்களை வந்து பாதிக்கப்படும் பொழுது வந்து ஏதாவது ஒரு வழியில வந்து பசிக்கிறவனுக்கு பச்சை தண்ணி கொடுக்கறதானப்ப மனிதாபிமானம். அதை போட்டு விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்க. காப்புடி அரிசி கொடுக்க வக்கில்ல துப்புல்ல, அவன் கண்ணீருக்கு துணை நிக்கிறதுக்கு வக்கில்ல துப்புல்ல, நீ எல்லாம் அறிக்கை விடலாமா?
அறிக்கை விடலாமாப்பா? எனக்கு
எந்த நாயினு கண்டோம், எந்த நாயினு கண்டோம், எந்த நாய்? ஏப்பா இதெல்லாம் நான் என்ன சொல்றேன்,
ஏன்னா நம்ம இப்ப இந்த பெரிய தவறுல இருந்து நம்ம அவ்வளவா உள்ள வந்து பார்க்க முடியல. இப்ப வீடியோ
எனக்காக என்னன்னா, எனக்காக இது நீ என்ன சொல்றேன்னா, இது பொய்யான தகவல் அப்படின்னு மட்டும் போட்டு விட்டு இது என்ன தகவலை கொடுத்து என்ன செய்ய போறேன்? பூரா மக்கள் வந்து
இல்லப்பா, இப்ப கன்னிசாமி அப்பா வந்து இப்ப இந்த டிசம்பருக்குள்ள வந்து இந்த பட்டியலேற்றம் நடந்துடாதுன்னு சொன்னாரு. இப்ப கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு தூரம் ஆகிவிட்டு இருக்கே. இப்ப அதை பத்தி எதுவும் பேசினாரா? நான் அது சம்பந்தமா இன்டர்வியூ எடுக்கலாம்ன்றதே அன்னைக்கு சூழ்நிலை சரியில்லை, வந்துட்டு நம்ம போற மாதிரி ஆயிருச்சு. வேலையும் எடுத்த வேலையும் அப்படியே பெண்டிங்ல நடந்து போச்சு.
எப்பா பட்டியல் வெளியேற்றம் என்பது பெயர் மாற்றம் மட்டும் போதுமா? பட்டியல் மாற்றம் வேண்டாமான்னு சொன்னவங்க எல்லாம் வந்து ஏன் ஒவ்வொரு தொகுதியில வந்து ஒவ்வொரு சீட்டு வாங்கும் பொழுது எனக்கு சீட்டு வேணாம், ரெண்டு ஒன்னாத்தே வேணும் நிக்க வேண்டியதானே? அப்ப எல்லாம் ஒரு சீட்டை வாங்கிட்டு நக்கிட்டு நின்றாலப்பா. இந்த கோரிக்கை 25 வருஷம் 30 வருஷம் அப்படியே இந்த கோரிக்கை மட்டும் வச்சுட்டு சீட்டு நோட்டு மட்டும் வாங்கிட்டு போனியா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கும், இல்ல அதற்கு முன்னாடி சில வேலை திட்டங்கள் இருக்கும். பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த சமூகத்தினுடைய வேலை திட்டம் மட்டும் ஒண்ணுதான் இங்க சிக்கலா இருக்கா? அதிகாரம் இல்லாத சமூகம், அதிகாரத்தினுடைய பயணிக்கும் பொழுது அவங்களோட ஒரு நெருக்கடிகள் வந்து பல மாதிரி இருக்கும்பா. அதை நம்ம
இருக்கோம்னே நமக்கு இருந்தாலும் அவங்க நினைச்சாக்கள் நமக்கு வந்து இந்த காஷ்மீர் பிரச்சனையோட அது அவங்க நினைச்சிருந்தா பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். அது 50 பேர் விரும்புறாங்கடா அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம இதுலயே ஒரு சில பேர் சாதியார் கணக்கெடுப்பு வேணாங்கிறாங்களே. சாதியார் கணக்கெடுப்பு எடுத்தா தானே நமக்கு பட்டியல் நடக்கும் மெயின். அதுவே வேணான்ட்டு இருக்காங்கல்ல. ஒரு
எப்பா முதல்ல இந்த சமூகம் வந்து சிவப்பு பச்சை வர்ண கொடியை தூக்கி வந்து ஏமாத்துறான் பாத்தியா, அவனை முதல்ல புறங்காணணும். தலித்தியவாதியும் திராவிடவாதியும் ரெண்டாவது எடுத்து வைக்கி. இங்க உள்ளேயே இருந்து தெளிவான நிலைப்பாடு பட்டியல் வெளியேற்றத்திற்கு ஆதரவு மாதிரி பேசுறது, உள்ள இருந்து உள்ளடி வேலை பாக்குறது. அப்ப இவனெல்லாம் நீ எந்த பார்வையில பாக்குற? எப்போ சாதாரண ஒரு பேருக்கு 40 வருஷம் ஆயிடுச்சுன்னா உடனே நீ செஞ்சு கொடு, இல்லைன்னா அடுத்த கட்ட வேலை என்ன செய்யறது? அடுத்த கட்ட வேலை என்ன செய்யறது?
போராட்டம் தான் மாத்தணும்.
ஆமாப்பா, நம்ம போராட்டத்தையும் செய்யணும். நம்ம இப்போ வந்து திட்டமிட்டு இருக்கோம். முதல்ல மதுரை அடுத்த மாதம், பிறகு ராமநாதபுரம், பிறகு விருதுநகர், பிறகு தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்படியே பல மாவட்டங்கள்ல வந்து சில வேலை திட்டங்களை வந்து பண்ணணும், அரசுக்கு நெருக்கடி கொடுக்கணுங்கிற வேலையை பாக்குறோம். அதுதானே பண்ணணும். இல்ல நம்ம சட்டமன்ற உறுப்பினர் இருக்குமா, பாராளுமன்ற உறுப்பினரா இருக்குமா சொல்லு நீ பார்ப்போம்.
அது யாருமே இல்ல.
ஆமாப்பா. எப்ப
இருந்தா கூட நம்மளால இருந்தாலும் குரல் கொடுக்க போறது இல்ல. அதான் மெயின்.
எல்லா கோரிக்கையும் வந்து பாத்துட்டீங்கன்னா அரசியல் சார்ந்ததே, தேர்தலை நோக்கியதே முன்ன இருக்கும். அதை புரிஞ்சுக்கணும். அதற்கு நம்ம போராட கத்துக்கணும். இன்னைக்கு எதுக்கு சுத்தி சுத்தி இத்தனை வரை வெட்டுறியான் சொல்லுவாப்ப நீ. இன்னும் இந்த சமூகத்துல தீண்டாம இருக்கு, இன்னும் ஒரு சமூகம் ஒடுக்குறியான், இவன் இன்னும் வந்து ஏழையா இருக்கான், இன்னும் இவன் பிச்சைக்காரனா இருக்கான், இவன் இன்னும் தாழ்த்தப்பட்டவனா இருக்கான், இவன் இன்னும் தலித்தா இருக்காங்கிறத காட்டுறது தானே இத்தனை கொலை நடக்கு. ஏன் 10 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷமா நடக்கல? இப்ப ஏன் வாரம் 2 நாளைக்கு ஒரு தடவை ஒண்ணு ஒண்ணு உழுகுது? அப்ப இப்ப நீ இதே இடத்துல வைக்கணுங்கிறதுல எல்லா பேரும் விரும்புறியான்ல.
இந்த தலித்தியவாதெல்லாம் கொக்கரிக்கிறியான்ல, அந்த ஆதிக்க சாதி வெற்றி அந்த ஆதிக்க சாதி வெற்றியான்னு.
ம். ம்.
இதுக்கு எல்லாம் காரணம் என்னப்பா? அந்த பட்டியல இருக்கு போய் தானப்பா.
ஆ, ஆ.
சரி, நான் பாரதிய ஜனதா கட்சி நம்பிக்கை இல்லை, நீ போராடு, உன்னை யார் வேணானா?
கண்டிப்பா.
போராடலாம்லப்பா.
கண்டிப்பா.
நீ போராடு, உன்னை யார் வேணான்னு சொன்னோம்?
ம்.
நீ உனக்கு வெள்ள நிவாரணத்துல ஒரு காப்பிடி அரிசி கொடுக்க துப்பு இல்ல, கண்ணீருக்கு துணை நிக்க முடியல.
ம். ம்.
அப்புறம் கொடுக்குறவன எப்ப ஒண்ணும் நீ செய்ய இல்லைன்னா விலை நில்லு.
ம்.
அப்புறம் எதுக்கு நீ வருது சங்கி பார RSS? நீ அன்னைக்கு பிஜேபி எல்லாம் ஆதரிச்சு போகும்பொழுது
ம்.
அதெல்லாம் தெரியாதா?
சரிண்ணே, சரிண்ணே. சரி பார்ப்போம்.
அட்ரஸ் இல்லாத நாய் தம்பி, இது பொய். இந்த வதந்தியில போட வேணாம், தயவு செய்து இதை உடனே கூட போட்டு விடுங்க தம்பி எனக்காக.
ஆ சரிண்ணே, ஓகே. சரிண்ணே.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.